மேல்நிலை முதலாம் ஆண்டு, அதாவது பதினோராம் வகுப்பு தேர்வு எழுதி தோல்வியுற்ற மாணவர்கள், மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எக்ஸாம் எழுதி தோல்வியுற்ற மாணவர்கள் அல்லது சில காரணங்களால் எக்ஸாமுக்கே வர முடியாதவங்க, தனித்தேர்வர்கள், தனியாக வீட்டிலேருந்து எழுதினவங்க, அவங்களாம் கூட வரக்கூடிய ஜூலை மாதம் நடைபெறக்கூடிய அந்த துணைத் தேர்வுக்கு விண்ணப்பிக்கலாம். பதினோராம் வகுப்பு தோல்வியுற்ற மாணவர்கள், அதாவது பள்ளி அளவில் படித்தவங்க, பள்ளி மாணவர்களாக இருந்தால் ரெகுலராக ஸ்கூலுக்கு போயிட்டு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எக்ஸாம் எழுதி ஒரு பாடம், ரெண்டு பாடம், மூணு பாடம், நாலு பாடம், அஞ்சு பாடம், ஆறு பாடமும் தோல்வியுற்றவர்கள் அல்லது எக்ஸாமுக்கு வ போய் எக்ஸாம் எழுத முடியாதவங்க பள்ளி மாணவர்களாக இருந்தால் அவங்க என்ன பண்ணலாம்னா நேரடியாக அவங்க படித்த பள்ளிக்கே போயிட்டு தலைமை ஆசிரியர் மூலமாக நீங்கள் விண்ணப்பிக்கலாம். ஸ்கூலுக்கு போகாமல் தனியாக வீட்டிலேருந்தே படித்தவங்க, ப்ரைவேட் இதில் படித்தவங்க, அவங்க அதுக்குன்னு அமைக்கப்பட்டுள்ள அந்த சேவை மையங்களுக்கு போயிட்டு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். பள்ளி மாணவர்கள், அதாவது ஸ்கூலில் படிச்சுட்டு தோல்வி அடைந்த மாணவர்கள் அவங்க படித்த பள்ளிக்கு போயிட்டு பதினாறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமையிலிருந்து ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை வரைக்கும் டைம் கொடுத்துருக்குறாங்க. அதுக்குள்ளே நீங்கள் போய் விண்ணப்பிச்சிடுங்க. கடைசி நாள் வரைக்கும் வெயிட் பண்ண வேணாம், அதுக்கு முன்னாடி போய் விண்ணப்பிச்சிடுங்க. ஸோ விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி நாள் ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. தனி தேர்வர்கள், தனியாக எழுதினவங்க, ப்ரைவேட்டாக இருக்கிறவங்க அவங்க வந்து அதுக்கான அமைக்கப்பட்டுள்ள அந்த சேவை மையங்களில் விண்ணப்பிக்கலாம். சேவை மையங்கள் வந்து லிஸ்ட்டு கொடுத்துருக்குறாங்க. D G E dot T N dot G O V dot I N அந்த இணையதளத்து மூலிமா நம்ம பார்த்துக்கலாம். சேவை மையங்கள் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் எந்தெந்த பள்ளியில் அமைச்சிருக்காங்க, எந்தெந்த இடத்துல அமைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துக்கலாம். ஸோ தேர்வு கட்டணம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பாடத்துக்கும் ரூபாய் ஐம்பது ரூபாய். ஒரு பாடத்துக்கு ஐம்பது ரூபாய். எத்தனை பாடம் நீங்கள் தோல்வி அடைஞ்சுங்கிறீங்கன்னு பார்த்துட்டு அவ்வளோ ரூபாய் கட்டணும். ஒரு பாடத்துக்கு ஐம்பது ரூபாய். அதனோட இதர கட்டணமாக ஒரு முப்பத்தஞ்சு ரூபாய் கட்டணும். ப்ளஸ் ஆன்லைன் பதிவு கட்டணம் ஒரு எழுபது ரூபாய் அது கட்டணும். பார்த்துக்கோங்க, இதெல்லாம் கூட்டிக்கோங்க. ஒவ்வொரு பாடத்துக்கும் ஐம்பது ரூபாய், இதர கட்டணம் ஒரு முப்பத்தஞ்சு, ஆன்லைன் பதிவு கட்டணம் ஒரு எழுபது. இந்த அமௌண்ட் சேர்த்து நம்ம பள்ளி தலைமை ஆசிரியர்கிட்ட கொடுத்தோம் அப்படின்னா கொடுத்துட்டு பதிவு பண்ணிக்கலாம். ஸோ அந்த ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமைக்குள்ளே விண்ணப்பிக்க தவறியவர்கள் பார்த்தீங்கன்னாக்க மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டு நாள் டைம் கொடுத்துருக்காங்க. அது தட்கல் மூலிமா நம்ம அப்ளை பண்ணலாம். ஆயிரம் ரூபாய் அதுக்கு ஃபீஸ் கட்டணும். பள்ளி மாணவர்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் ஆண்டு பள்ளியில் படிச்சுட்டு வந்த மாணவர்களுக்கு இந்த ஆயிரம் ரூபாய் கட்டணம் கிடையாது. அவங்க வழக்கம் போல் அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் பள்ளி மூலியமாக ஆன்லைனில் அப்ளை பண்ண பின்னாடி உங்களுக்கு ஒரு ஒப்புகை சீட்டு கொடுப்பாங்க. அது வந்து அப்ளிகேஷன் நம்பர் இருக்கும். அது யூஸ் பண்ணி தான் நீங்கள் ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணணும். அதனால் அந்த ஒப்புகை சீட்டை ஞாபகமாக வாங்கி வச்சுக்கோங்க. இந்த தேர்வுக்கான கால அட்டவணையும் பார்த்தீங்கன்னா D G dot T N dot G O V dot I N அந்த இணையதளத்தில் கொடுத்துருக்காங்க. அங்கே போனீங்கன்னாவே இருக்குது. ஸோ டைம் டேபிள் கொடுத்துருக்காங்க, நீங்கள் அதை பார்த்துக்கோங்க. என்னென்னைக்கு எந்தெந்த எக்ஸாமு, நீங்கள் எந்த பாடத்தில் தோல்வி அடைஞ்சிருக்கீங்க, அந்த பாடத்துக்கு எக்ஸாம் என்னைக்கு அப்படின்றது இங்கே கொடுத்துருக்காங்க, நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ பதினோராம் வகுப்பு தோல்வி அடைஞ்ச மாணவர்கள், பள்ளி அளவில் படித்த மாணவர்கள் பள்ளியிலேயே போய் விண்ணப்பிக்கலாம். தனியாக எழுதினவங்க அதுக்கான அமைக்கப்பட்டுள்ள அந்த சேவை மையங்களில் போய் விண்ணப்பிக்கலாம். அந்த டைமுக்குள்ளே போய் விண்ணப்பிச்சிருங்க. தேர்வில் வெற்றி பெற வாழ்த்துகள்.